Bigg Boss Tamil Season 9 இந்த வாரம் அஃபிஷியல் ஓட்டிங்கில் வேறு லெவல் சம்பவம் பண்ணுறது யார் தெரியுமா? வேறு யாரும் இல்லை, நம்ம ஒன் அண்ட் ஒன்லி திவ்யா. திவ்யா தாங்க. அது மட்டும் இல்லைங்க, திவ்யா சரியான பிளேயருங்க. போய் வினோத்தோட சேர்ந்துக்கிட்டு அண்ணன் அண்ணன்னு சொல்லி ஓட்டெல்லாம் குவிக்கிறா குவிக்கிறா. திவ்யா நம்பர் 1, 21% 22% ஓட்டு அது மட்டுமே வச்சுருக்கு. எவன் ஓட்டு போடுறான்னு தெரில, பிஆர் போடுதா இல்லை பாட்டு போடுறாங்களான்னு தெரில. செம ஓட்டுங்க. திவ்யா தான் ரன்னராயிரும் போல். அடுத்து கமருதீனுங்க, ஆச்சரியமாக இருக்குல்ல, பார்வை கழட்டி விட்டா ஓட்டு போடுறாங்க. தனியாக ஆடினாலே அவனுக்கு ஓட்டு வந்துடுது, ஒன்றா ஆடினா மட்டும்தான் அடி விழுவுது. நல்ல ஓட்டு இருக்குது அவனுக்கு. அவனுக்கு வந்து ஒரு 13% ஓட்டு மேலே இருக்குது. ஸோ சூப்பராக பண்ணியிருக்கான். பார்வை தான் செகண்ட் இருந்துச்சு, ஆனால் பார்வை அடிச்சுட்டு தலைவன் செகண்ட் பிளேஸுக்கு போயிட்டான். அடுத்து பாரு, பாருக்கும் வந்து ஈக்குவலான ஓட்டு இருக்குங்க கமுரு அளவுக்கு. கமுருவும் பாருவும் ஓரளவு ஈக்குவல் தான். இவங்க வந்து ஒரு டாப் 5க்குள்ளே வர்ற அளவுக்கு இருக்காங்க. ஸோ வின்னர் ரன்னர் அளவுக்கு இருப்பாங்களா அப்படிங்கிறத வர்ற வாரங்கள் தான் தெரியும், சொல்ல முடியாது இப்போதைக்கு. ஆனால் ஓட்ஸ் இருக்குது இவங்களுக்கு. அடுத்து நாலாவது இடத்துல அரோரா, எப்படி சக்காலத்தி, என் சக்காலத்தி வாடி என் சக்காலத்தி, அவளுக்கு ஓரளவு ஓட்டு இருக்குது. கமருதீன் பார்வை அளவுக்கு ஓட்டு கிடையாதுங்க அரோராக்கு. ஆனால் ஒன்றுமே இல்லாமல் கிடந்துச்சுங்க. வெளில போக வேண்டிய ஆள் அந்த நாலாவது இடத்துல இருக்குங்க. எப்படி அரோராவோட கேம் பிளே பார்த்தீங்களா? அடுத்து 5 பரிதாப நிலையில் இருக்காங்க. டைட்டில் வின்னர் ஆவான்னு பார்த்தா எப்படி ஆயிட்டா பாருங்க. சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஓட்டு இருக்குது ஓரளவு. ஆனால் டாப் 5 வருவானா வரமாட்டானா? விஜய் டிவி கொண்டு போகுமா கொண்டு போவாதா? மாமா டிவி உள்ளே கொண்டு போகும் தான் நினைக்கிறேன். ஸோ நல்ல மனுஷன்தான், கேம் இல்லையே. அடுத்து ஆறாவது இடத்துல சாண்ட்ரா. எப்படியாவது ஏதாச்சும் ஒரு டபுள் எவிக்ஷனை போட்டு இந்த சாண்ட்ரா வெளியே எடுத்துருங்கடா. எடுக்க மாட்டாங்க. ஏன்னா பிரஜைன் புள்ள குட்டிங்கெல்லாம் வரணும்ல. ஃப்ரீ டாஸ்க்குக்காக நாங்கள் வச்சுருக்காங்க சாண்ட்ராவை. அது ஒரு மாதிரி வேற வேற ஒரு உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. என்ன உலகத்தில் இருக்குன்னு அதுக்கும் தெரியல, ஹவுஸ்மேட்டுக்கும் தெரியல. ஆனால் வினோத் வச்சு செஞ்சு விட்டாப்புல. சாண்ட்ரா வந்து ஆறாவது இடத்துல இருக்குது, 7.9% ஓட்டு. அடுத்து கனி, கனி திரு மாமா டிவி ப்ராடக்ட். மாமா டிவி தான் உள்ளே வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஈவில் ஈவில் கனி உள்ளே வச்சுக்கிட்டு மங்களம் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓட்டு இல்லை, ஒன்றும் கிடையாது. இந்த வாரம் வெளில போவோம், அதிகமான வாய்ப்பு இருக்குது. 6% ஓட்டு கூட கிடையாது. எப்படிம்மா நீ உள்ளே இருக்க முடியும்? கிளம்புமா, கிளப்புங்கடா விஜய் டிவி. அடுத்து எஃப்ஜே எட்டாவது இடத்துல இருக்காப்புல. இந்த வாரமும் சேவ் பண்ணிடுவாங்க இவங்க. இந்த எஃப்ஜே சேவ் பண்ணுறதுக்காக என்னென்ன பண்ணுறாங்க பாருங்க. கேவலமாக எச்ச வேலை பார்க்குறாங்க. ஏன்னா டிக்கெட் டு ஃபினாலையில் கொண்டு போய் இவனை கொண்டு போய் உள்ளே கொண்டு போகிறதுக்கு பார்க்குறாங்க.
எஃப்ஜே வந்து டிக்கெட்டு ஃபினாலில் ஜெயிக்க வச்சு உள்ளே கொண்டு போகிறதுக்கு எல்லா வேலைகளும் நடக்குதுங்க. கன்ஃபார்மாக சொல்கிறேன் நான். அதுக்கு தான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க இவங்க. அடுத்து 9வது சுபிக்ஷா. சுபிக்ஷாவும் டிக்கெட்டு ஃபினாலில் விளாடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும். சுபிக்ஷா ஓகேங்க, இவங்கெல்லாம் கம்பேர் பண்ணும்போது கேமை நல்லா ஆடுதுங்க. இன்றைக்கி கூட 4 சாங்கை கண்டுபிடிக்குது. ஸோ அதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. சுபிக்ஷா ஓகே, ஆனால் தூக்க வாய்ப்பு இருக்குது இந்த வாரம். அடுத்து அமித். அமித்துக்கு வந்து முடிஞ்சு போச்சுங்க. சேண்ட்ராவோட போய் உட்காந்து படுத்துட்டாரு. போன வாரம் நல்லா விளையாண்டாலும் அடிக்கிறாங்க. அப்போ என்ன தான் பண்ணுறது அந்த ஆளு? ஏண்டா நல்லா விளையாண்டாலும் அடிக்கிறீங்களடா, விஜய் சேதுபதி என்ன அடி. ஸோ இப்போ போய் சேண்ட்ரா கூட போய் படுத்துக்கிட்டு அது என்னென்னலாம் சொல்லுதோ எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் அழுவாதம்மான்னு டிஷ்யூ பேப்பர் கொடுத்து அது அழுகுறதுக்கு வந்து கன்சோல் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த வாரம் தூக்கிட போகிறாங்க, தூக்கிடுவாங்க, கன்ஃபார்ம் தூக்குறாங்க. அடுத்து ஆதிரை கண்டிப்பாக இந்த வாரம் பாயாசம், மெயின் பாயாசமே என் தலைவி ஆதிரை ரிட்டன் டிக்கெட்டுக்கு திரும்ப ஒரு ரிட்டன் டிக்கெட்டு கொடுத்து அனுப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஓவர் ஆட்டம் போடுது. அதான் எஃப்ஜே அடிக்க சொன்னால் எஃப்ஜே விட்டுருச்சு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு அதுக்கே தெரியல. எனக்கு தெரிஞ்சு டபுள் எக்ஷனை போட்டு அமித் ஆதிரையை தூக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைனா சுபிக்ஷா போகவும் வாய்ப்பு இருக்குது. எஃப்ஜே போகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான், அவனும் போக வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் எவனுக்கு பாயாசம்னு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.